Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு காய் அறுவடை பண்ண போகிறோம். முதல் முதல்ல அந்த காயை நம்ம வந்து அறுவடை பண்ணுறோம். நம்ம கார்டன்லேயே இது வரைக்கும் வைக்கலை, இந்த தடவை தான் வச்சுருக்குறோம். இது வந்து கொய்யா செடி. இந்த கொய்யா செடி பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக துளிர் வந்துகிட்டு இருக்குது. இப்போ தான் உங்களுக்கு ஒரு ஃபெர்டிலைசர் சொல்லி நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன், இந்த பச்சை பசேர்னு வர்றதுக்காக. பார்த்துருப்பீங்க எல்லோரும். அது கூடவே பார்த்திங்கன்னா சப்போட்டா பாருங்கள், அவ்வளோ அழகாக துளிர் வந்துக்கிட்டு இருக்குது. 3 வருஷ கன்றுங்க இது. சின்ன பாட்டிலே இருந்துகிட்டு இருந்தது, இப்போ எடுத்து பெருசு பெரிய பாட்டில் வச்சுருக்கிறேன். அழகாக அதுவும் துளிர் வந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி. இந்த தக்காளி செடி வந்து நிறைய இருந்தது, உங்களுக்கே தெரியும். எல்லாமே காய்ச்சிட்டு காஞ்சிடுச்சு, எல்லாமே எடுத்தாச்சு. இந்த 2 செடியும் நிற்கிது. அதில் ஒரு செடி நல்லாவே நிற்கிது, இந்த செடி கொஞ்சம் ஒரு மாதிரியாக நிற்கிது, காய் கூட பெருசாக ஆகலை. அப்புறம் வந்து இதுவும் வந்து நான் வரும்னு நினச்சி கீழெல்லாம் துளிர் இருக்குது, வரும்னு விட்டுருக்குறேன், பார்க்கலாம். அப்புறம் இது வேறு ஒரு பாட்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சேன். அது ஒரு சத்தே இல்லாதது மாதிரி குச்சி மாதிரி நிற்கிது, செடி மாதிரியே இல்லை. சரி, வருதா பார்க்கலாம். எலுமிச்சை செடி எப்போவுமே வந்து நம்மளுக்கு நிறையா பூச்சி தான் சாப்பிட்டு போயிடும். இந்த தடவை நல்லாவே இருக்குது. சரி பார்க்கலாம். அதுவும் வந்து பாட்டு கொஞ்சம் பெருசாக பார்த்து மாற்றுறதுக்கு பார்க்கணும். அப்புறம் இது தாங்க சேப்பங்கிழங்கு. நம்ம இன்றைக்கி சேப்பங்கிழங்கு அறுவடை பண்ணலாம். பார்த்திங்கன்னா காய் பார்த்தேன், பார்த்தா இருக்குது ஓரளவு. நம்ம வீட்டில் கொஞ்சம் சேப்பங்கிழங்கு இருக்கிறதுனால அது கூடவே செய்யலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தேன். பார்த்தா ஓரளவு இருக்குது. நம்ம அந்த சேப்பங்கிழங்கெல்லாம் இப்படியே உடச்சி எடுத்துட்டு அந்த செடியை அப்படியே மறுபடியும் விட்டு கிழங்கு வர வைக்க போகிறோம். மறுபடியும் அந்த செடி வந்து பெருசாக வந்து இதே போல் கிழங்கு வரும். கிழங்கு வந்தால் நம்ம வந்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ வந்து சுற்றி உள்ளதை நல்லா நல்லா நோண்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அது உடச்சி ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். நம்ம எவ்வளோ கிழங்கு வருதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், எடுத்தாச்சு. இப்போ வந்து அந்த நடு கிழங்கு மட்டும்தான் இருக்குது. அதை அப்படியே விட்டு நான் வந்து மூடிடுறேன். சுற்றி இருந்த கிழங்கெல்லாம் நான் வந்து எடுத்தாச்சு, அறுவடை பண்ணியாச்சு. முதல் அறுவடை சேப்பங்கிழங்கு நமக்கு நம்ம வீட்டில். அடுத்தது அவரை செடியில் அவரைக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ கை கழுவி தண்ணி ஊற்றிடலாம். எவ்வளோ கிழங்கு இருக்குதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா அதில் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு கை அளவு இருக்குதுங்க.
நம்ம கடையில் வாங்குகிற கிழங்கை விட நம்ம வீட்டில் எடுத்த கிழங்கு நல்லா சூப்பராகவே இருக்குது, பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. முதல் தடவையாக நம்ம வீட்டில் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம் சேப்பங்கிழங்கு. அப்புறம் வந்து அவரைக்காய் ஏற்கனவே வீடியோ பார்த்துருப்பீங்க. நல்லா நிறையாவே காய் வந்துருந்தது ஒரே செடியில். இந்த தடவை நம்மளுக்கு நல்லா அறுவடை கொடுத்துருக்குது. இந்த செடியில் அவரை செடியில் வந்து பூ பூத்திருக்கும் போது ஒரு நாள் ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து மழை பெஞ்சிட்டு இருந்ததுங்க. அந்த மழையில் கூட அந்த பூ வந்து கொட்டாமல் அவ்வளோ அழகாக பிஞ்சு பிடிச்சி வந்துடுச்சு. அதுக்கு என்ன காரணம், அதுக்கு என்ன உரம் கொடுத்தேன் அப்படிங்கிறத நான் மறுபடியும் உரம் கொடுத்து உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். பார்த்திங்கன்னா இவ்வளோ அவரை காய் கிடச்சிருக்கு. இது கூடவே ஒரு 3 பச்சை மிளகா இருக்குது, அதையும் அறுவடை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம வீட்டில் இன்றைக்கி 3 காய்கறிகள் அறுவடை பண்ணியாச்சு. அதில் சேப்பங்கிழங்கு முதல் முறையாக நம்ம கார்டனில் இருந்து நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம். அப்புறம் இன்னொன்று பார்க்க போகிறது என்னென்னா, இப்போது நம்ம மாட்டி வச்சோம் இல்லையா, அதில் வந்து செடி முளைச்சிருக்கு பாருங்கள் தானாகவே. செர்பரா செடி தானாவேன்னு சொல்ல முடியாது, இங்கே இருக்கிற விதைகள் விழுந்து அதை நான் அந்த பாட்டில் போட்டப்போ இதில் முளைச்சிருக்கு. வாடாமல்லியும் செர்பராவும். இந்த தக்காளி சூப்பராக நிற்கி பாருங்கள். இது எப்படி கிடச்சிதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து நாங்கள் கடையில் கொத்தமல்லி வாங்கியிருந்த கொத்தமல்லி கூட இருந்த தக்காளி செடி, அதை எடுத்து வச்சு பாருங்கள் எவ்வளோ அழகாக நிற்குதுன்னு. இது வந்து செர்பரா செடி எல்லாமே விதை கீழே விழுந்து அப்படியே முளைச்சிருக்குது. அன்றைக்கி அந்த மழை பெஞ்சதில் நம்மளுக்கு வந்து முளைச்சி வந்திருக்கு அவ்வளோ அழகாக. அப்புறம் வந்து கொடை மிளகா தனியாகவே எடுத்து வச்சுருக்கிறேன் பாட்டில், சின்ன பாட்டில் பாருங்கள். எல்லாமே வந்து செர்பரா விதை. இது இந்த செடியிலேருந்து தான் அந்த விதைங்கள் எல்லாம் கீழே விழுந்து எல்லா தொட்டிலையும் முளைச்சி நிற்கிது. இப்போது எல்லாமே வந்து விதை விழுந்து அப்படியே வந்து முளைச்சி வந்தாச்சு. அவ்வளோ அழகாக வந்திருக்குறாங்க. அப்புறம் வந்து இன்னொன்று நான் உங்களுக்கு சொல்லணும், இதுவும் செம்பருத்திங்க, ஒத்த செம்பருத்தி உடச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சது பாருங்கள். அந்த உடச்சி எடுத்துகிட்டு வரும்போது இருந்த அந்த எதழ் கூட கொட்டல, அதில் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மொட்டும் வச்சுருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக ஒரு 2 மொட்டு வச்சுருக்கு. நான் வந்து இதே இந்த செம்பருத்தி வச்சு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இது வந்து புதினா பாருங்கள் எவ்வளோ அழகாக துளுத்து வந்திருக்கு. இப்போ தான் வச்சு விட்டேன், சூப்பராக வந்திருக்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று நம்ம வீட்டில் நம்ம பார்க்கணுறது என்னென்னா, கார்டனில் இது வந்து பாட்டு, சின்ன கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் வச்சுருக்கிற கனகாம்பரம் செடி, எல்லோ கலர், எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது இல்லையா. இது வந்து திராட்சை. இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம எலுமிச்சை செடிக்குள்ளே இருந்து வந்திருந்தது. அந்த செடியை எடுத்து இப்போது ஒரு சின்ன பாட்டில் வச்சுருக்கிறேன். சரி, வளர்ந்து வந்ததுக்கப்புறம் மாற்றிக்கலாம் இல்லையா. அப்புறம் வந்து ரோஸ் செடி எல்லாம் நல்லா நிற்கிறாங்க. எல்லாருமே சூப்பராக அழகாக நிற்கிறாங்கங்க. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதில் முடிச்சுக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.